அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொன்னால், இப்போ பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் நீண்ட காலமாக நம்ம வீடியோ போடல, அது சில காரணங்களால் நம்ம போட முடியல. இப்போ இனிமேல் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அது கடந்த இந்த ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி வந்து உலக சுற்றுச்சூழல் தினம்னு கொண்டாடினாங்க. அந்த அந்த கேலண்டரில் நான் பார்த்தேன், தற்செயலாக ஒரு ஜமாத் சம்மந்தப்பட்ட கேலண்டரில் பார்த்தா தற்செயலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை அதில் போட்டிருந்தாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ அந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை பற்றி ஒரு ஐந்து பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது உலக மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு ஐந்து பேர் சொல்லியிருக்காங்க. க கவிதையாகவும் சில பேர் சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு விஷயத்தையும் முதல்ல பார்த்துட்டு முத்தாய்ப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, என்ன ஹதீஸ் அறிவிச்சாங்க இதை பற்றி அப்படின்ற விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த தடவை இந்த எபிசோடை நான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். உலக சுற்றுச்சூழலின் மீது அக்கறை கொண்ட ஐந்து பேருடைய கூற்றும் இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் அது நம்ம பார்ப்போம். உலக சுற்றுச்சூழல் சூழல் தினம் அது வந்து ஜூன் அஞ்சாம் தேதின்னு எப்படி எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநா யுனைடெட் நேஷன்ஸ் ஐ ஐக்கிய நாடு சபையில் ஃபிக்ஸ் பண்ணுது. இந்த ஜூன் அஞ்சாம் தேதியை உலக சுற்றுச்சூழல் தினமாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு அப்போ தான் முடிவு பண்ணுறாங்க. அதாவது உலக வேர்ல்டு என்வரான்மெண்ட் டே, அதாவது உலக சுற்றுச்சூழல் தினம் என்பது நமது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான உலகளாவிய விழிப்புணர்வையும் நடவடிக்கையையும் ஊ ஊக்குவிப்பதற்கான ஐக்கிய நாடுகள் சபைகள், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் அறிவித்த நாளாகும். இது ஒரு உலகம் முழு உலகம் தழுவிய ஒரு அமைப்பு வந்து இந்த விஷயத்தை அறிவிக்குது. அது இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நம்ம கடைசியாக சொல்லுவோம். அந்த அது இது சம்மந்தப்பட்ட ஒரு அன்பர்கள், அதாவது அக்கறை கொண்டவர், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து கவிதாவே கவிதையாகவே பாடுறார். இறைவன் அளித்த இந்த அழகான பூமியை அழித்துவிட்டு செவ்வாயிலும் நிலவிலும் இடம் தேடி அலையும் மனித இனமே, இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை எங்கே தேடுகிறான்? இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை எங்கே தேடுகிறான்? பூமியை காக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு என்வரான்மெண்ட் டே அப்படின்ற ஒரு இது போட்டிருக்காரு. அது போஸ்டர் மாதிரி ரெடி பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு ஒருத்தர். இன்னொருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தூய்மையான காற்றை சுவாசித்திடுவோம், உலக சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். மூணாவது ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, சுற்றுச்சூழலை காப்பாற்றுவது என்பது ஒரு உயிரை காப்பாற்றுவதாகும், ஒரு உயிரை காப்பாற்றுவதாகும். இயற்கையை பாதுகாப்ப பாதுகாக்க உறுதிமொழி எடுத்துக்கொள்வதன் மூலம் உலக சுற்றுச்சூழல் தினத்தை மிகவும் வெற்றிகரமாக ஆக்குவோம். இனிய உலக சூழல் தின வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார்.
நாலாவது ஒருத்தர் சொல்றார், நிலத்தடியில் ஓராயிரம் அடி தோண்டி போர் போட தெரிந்த நமக்கு அதே நிலத்திலே ஒரு அடி தோண்டி ஒரு மரச்செடியை நட தெரியாதது ஏனோ. எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. நிலத்தடியில் ஓராயிரம் அடி தோண்டி போர் போட தெரிந்த நமக்கு, அது த தண்ணிக்காக போர் போடுறோம்ல, போட தெரிந்த நமக்கு அதே நில நிலத்திலே ஒரு அடி தோண்டி ஒரு மரச்செடியை நட தெரியாதது ஏனோ. உலக சுற்றுச்சூழல் தினம் அப்படின்னு அவர் போடுறார். ஐந்தாவது ஒருத்தர் போடுறாரு, நாம் பூமியின் ஒரு வாடகை வாசி மட்டுமே, நாம் பூமியில் ஒரு வாடகை வாசி, அது வாடகைக்கு இருக்கிற ஒரு நபர் மட்டும்தான் அப்படின்ற விஷயம் சொல்றாரு. நாம் பூமியின் ஒரு வாடகை வாசி மட்டுமே, நாம் அதை அழிக்கவோ சுரண்டவோ நமக்கு எவ்வித உரிமையும் இல்லை அப்படின்ட்டு அவர் சொல்றார். இப்போ ஐந்து பேரும், ஐந்து ஒரு மனிதர்கள், சுற்றுச்சூழலில் அக்கறை கொண்ட மனிதர்கள் சொன்ன கவிதை மற்றும் செய்திகளை நாம் பார்த்தோம். இறைவனுடைய இறுதி தூதர் உலக சமுதாயம், உலக மனித சமுதாயம் அனைவருக்கும் ஒரு அருள் கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லைன்னு எந்த ஒரு நபியை பார்த்து, எந்த ஒரு மனிதரை பார்த்து, எந்த ஒரு தன்னுடைய தூதரை பார்த்து சொன்னானோ அப்படிப்பட்ட அந்த தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிமாவது ஒரு மட மரத்தை நட்டு அம்மரத்திலிருந்து மனிதர்களோ மற்ற விலங்கினங்களோ விலங்கினங்களோ சாப்பிட்டால் அது அவருக்கு செய்யும் அது அவர் செய்யும் தர்மமாக கருதப்படும். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. அதாவது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிமாவது ஒரு மரத்தை நட்டு அம்மரத்திலிருந்து மனிதர்களோ மற்ற விலங்கினங்களோ சாப்பிட்டால் அது அவர் செய்யும் தர்மமாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவர் மரணத்திற்கு பிறகும் அந்த அவர் நட்டு வச்ச மரத்துல மீது அந்த ஏதோ அந்த பழங்களை சாப்பிட்டாங்களோ, மனிதர்கள் பயனடைந்தாலோ, அது நிழல் தரும் மரமாக அது இருந்தாலோ, அது வந்து அது அவருக்கு சதக்கத்துல் ஜாரியா, அதாவது என்னென்னா மரணத்துக்கு பிறகும் அவருக்கு நன்மை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறிவிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. மற்ற ஐந்து பேர் சொன்னதை விட இறை இறுதி இறைத்தூதர் சொன்னது மூலமாக அது நமக்கு நன்மை கிடைக்கி, அது தர்மம் செஞ்ச கூலி கிடைக்குது. மட்டுமல்லாமல் மரணத்திற்கு பிறகு நமக்கு நன்மை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அந்த மரம் நடுதல்ன்றது ஆகிவிடுகிறது அப்படின்ற ஒரு செய்தியை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் நம்மளால் முடிந்த அளவுக்கு மரத்தை வளர்த்து தண்ணியை ஊற்றி அது நல்ல, அதாவது இனிமேல் தண்ணி தேவைப்படாது, அது தன்னால் வளர்ந்துருச்சு பெரிய அந்த அளவுக்கு நம்ம அதை கொண்டு போய் விட்டு அது கனி தரும் மரமாக இருந்தாலும் சரி, அது பூக்கள் தரும் சோலையாக இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தால் அது மனித சமுதாயத்துக்கு பயன்படக்கூடியது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் மரத்தை நடுவோம், இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை பெறுவோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
நல்ல வெயிட்டாக இருக்குது. சுயசார்பு வாழ்க்கை வாழணும்னு மூத்த பத்திரிகையாளர் அபுகாசி அவங்க சொல்கிறாங்க. அதாவது தஜ்ஜால் வருவதற்கு முன்பாக ஒவ்வொரு முஸ்லீமும் சுயசார்பு வாழ்க்கைக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த அடிப்படையில் நம்ம ஒரு பூசணி பூசணி இது செடி வளர்த்து அதுலேருந்து பூசணிக்காயை பறிச்சுட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது. இது நம்ம இந்த தோட்டத்தில் நம்ம விளைவிச்சு பறித்தது இது. அல்ஹம்துலில்லாஹ்.